Hi friends, welcome to 3 Days 3 Topics. நாளைக்கு Vinayagar chaturthi. இன்றைக்கி பச்சரிசி ஊற வைக்கவும் காய வைக்கவும் அரைக்கவும் எடுக்கவும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக மாறிடுச்சு. நம்மளும் இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு Kollukattai பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிள்ளையாருக்கு ஒரு மாலை சாத்தணும் இல்லையா, அந்த மாலையை வந்துட்டு நம்ம பஞ்சில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நான் வந்து மெடிக்கலில் வாங்கின அந்த காட்டன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வேறு எந்த ஸ்பாஞ்ச் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக இவ்வளோண்டு எடுத்துகிட்டு அதை வந்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கையில் லைட்டாக அந்த அளவுக்கு தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த கார்னரை பிடிச்சி இப்படி காதை பிடிச்சி திருகிற மாதிரி ஒரு திருகு திருவிக்கோங்க. இப்போ திருகி முடிச்சாச்சா, அதே மாதிரியே இந்த சைடும் காதை இப்படி பிடிச்சி திருகுனா எப்படி திருகுவோம் அதே மாதிரியே திருகிக்கோங்க. திருகி முடிச்சிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் ஒரு குஷன் வச்ச மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு கூர்மையான இது மாதிரி கிடைக்கும். அப்படியே லைட்டாக அப்படி புஷ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான அந்த மாலையோட ஃபஸ்ட்டு பீடு வந்து ரெடி ஆகிடும். இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது இதே மாதிரி உங்கள் பிள்ளையார் எவ்வளோ சைஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு மாலையை வந்து கோர்த்து ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப வந்து விசேஷமான மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 10-12 வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பார்க்கறதுக்கு அழகாக Kollukattai மாதிரியே இருக்குல்ல. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மஞ்சளை வந்து இந்த மாதிரி லைட்டாக தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு இதையும் இதையும் இந்தா சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் மஞ்சளை வச்சு சேர்த்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் நேரம் இப்படி பிடிச்சி திருகுனீங்க அப்படின்னா ரெண்டு வந்துட்டு ஜாயின் ஆகிடும். இதே மாதிரியே நீங்கள் எந்த நீளத்துக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நீளத்துக்கு அப்படியே அழகாக கொழுக்கட்டை கொழுக்கட்டையாக கோத்துட்டீங்க அப்படின்னா நம்ம பிள்ளையாருக்கு சாத்துற அந்த மாலை வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கீழே வந்து ஒரு டாலர் வேணும் அப்படின்றதுக்காக இன்னொரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கு அழகாக இருக்குல்ல. இப்போ வந்து இந்த மாலையை வந்து கட்டணும் இல்லையா, அதுக்காக இந்த சைடில் ஒரு நூல் அந்த சைடில் ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. இல்லை ஃபுல்லாகவே நீங்கள் இப்படியே வந்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ரொம்ப அழகான மாலை வந்து ரெடி ஆகிடுச்சு. அது எப்படி வந்து போடணும் அப்படின்றத வீடியோட லாஸ்ட்டில் காட்டுறேன். டிப் நம்பர் 2, இப்போ தான் முக்கியமான டிப்புக்கு வந்திருக்கோம். எப்போ பார்த்தாலும் Kollukattai தட்டையா உருட்டையா அதெல்லாம் வேணாம். டிஃப்ரெண்ட்டாக சிலோன் ஸ்டைலில் ஒரு இதுதான் வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி லைட் ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து அந்த மாவு மேலே ஊற்றுங்க. உங்கள் கொழுக்கட்டையில் எந்த விரிசலுமே வராமல் டைல்ஸ் போட்ட வீடு மாதிரி தர மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா முழு முழுன்னு டைல்ஸ் வீடு மாதிரி வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா சிமெண்ட் போட்டு கொஞ்சம் நாள் ஆனால் எப்படி விரிசல் விழுமோ அந்த மாதிரி விரிசல் வந்த கொழுக்கட்டையாக மாறிடும். ஸோ உங்களுக்கு எது வேணும்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப திக்காக பிசையாமல் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பூர்ணம் ரெடி பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு ஆயில் கீ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் திருகி உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. அப்புறம் உடச்சி வச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெல்லத்தை பாகா கரைச்சி அதுக்கப்புறம் தேங்காயில் ஆட் பண்ணாலும் ஓகே, இல்லை இப்படி ஆட் பண்ணாலும் ஓகே. என்ன மாதிரி சோம்பேறிகள் வந்துட்டு இப்படி தான் ஆட் பண்ணுவோம். தெரியாதனமாக வந்துட்டு கொஞ்சம் இதுவாகவே ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு 2 ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் தண்ணி தெளிச்சு விட்டு இப்படி வச்சுட்டே இருந்தேன். அது வந்து அந்த வெள்ளம்லாம் காஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி அவசர கொடுக்க நீங்களும் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் போட்டுக்கோங்க.
இப்போ நல்லா வாழை இலையை விரித்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து நம்மளோட இடியாப்ப அச்சில் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து சிலோனில் ரொம்ப ஃபேமஸான ஒரு Kollukattai அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு யாருக்காவது பேர் தெரியும் அப்படின்னா கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை அதுக்கப்புறம் இடியாப்ப அச்சில் போட்டு இடியாப்பத்தை பிழிஞ்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச பூர்ணம் பார்த்தீங்களா, ஆறுனதுக்கப்புறம் செம சூப்பராக வந்திருந்தது. அதை நடுவில் ஸ்டஃப் பண்ணி அப்படியே அந்த பக்கம் இருக்கிறத அலேக்கா தூக்கி இந்த பக்கம் போட்டு மேலே 2 தட்டு படுத்துக்கோ படுத்துக்கோ அப்படின்னு தட்டி விட்டுட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டஃப்டு பூர்ண Kollukattai வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை Vinayagar chaturthi க்கு தான் நம்ம வந்து அச்சில் வச்சு தட்டி அதுக்கப்புறம் ஸ்பூனில் போட்டு உருட்டி இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மொத்தமாக இல்லாமல் அப்படியே பூ மாதிரி நூல் நூலாக மெலிசாக ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதை ஒரு இட்லி பானையில் நீங்கள் எப்போதும் எப்படி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் அதை வேக வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டன் டடாயின் நம்மளோட இடியாப்ப Kollukattai வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் நார்மலாக செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் மாவு. பட் ஆனால் இதில் செய்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு கிளாஸில் காட்டுறேன். டிப் நம்பர் 3, ஒரு குட்டியான க்யூட்டான பிள்ளையார் வந்து செஞ்சிடலாம். வெத்தலை எடுத்துக்கோங்க. தலைக்கு ஒரு வெத்தலை, அதுக்கப்புறம் உடம்புக்கு ஒரு வெத்தலை, அப்புறம் காதுக்கு 2 குட்டி சைஸ் வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் இருந்த வெத்தலை தான். அப்புறம் பிள்ளையாரோட காலுக்கு 2 வெத்தலை வந்து எடுத்துக்கோங்க. பிள்ளையார் நினச்ச மனம் போல் செஞ்சோம் அப்படின்னா அது பிள்ளையார் மாதிரியே வந்துருச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு உருட்டி வச்சிருந்தோம்ல, அந்த மாவை எடுத்துகிட்டு பிள்ளையாருக்கு 3 பட்டை போட போகிறோம். உருட்டி மேலே ஒரு பட்டை, கீழே ஒரு பட்டை, நடுவில் இது மாதிரி 3 வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணையும் அதிலே வந்து உருட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தும்பிக்கை இருக்கும்ல, அதையும் இதே மாதிரியே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் போட்டு எப்படியெல்லாம் நீங்கள் அலங்காரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அப்படியெல்லாம் வந்துட்டு அலங்காரப்படுத்திக்கலாம். இதே மாவில் வச்சு நகைகள் போடணும்னு நினச்சா கூட நீங்கள் நகைகள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட க்யூட்டான பிள்ளையார் பூஜைக்காக ரெடி ஆகிட்டாங்க. இதை பூஜை பண்ணுறப்ப பக்கத்தில் உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா கூட அவங்க செஞ்சு காட்டுவாங்க. நம்மளோட யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ் உலகத்தில் இருக்க எல்லோருக்கும் இனிய Vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இப்போ எங்களோட பிள்ளையாரை உட்கார வச்சாச்சு. நம்ம செஞ்ச அந்த பஞ்சு மாலையும் வந்துட்டு நான் போட்டு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட அந்த இடியாப்ப Kollukattai இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மொத்தமான லேயராக இல்லாமல் அப்படியே பூ மாதிரி நூல் நூலாக வரும். இதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஒன்று சாப்பிட்டாவே ஐயோ போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஸோ இந்த Vinayagar chaturthi க்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது செஞ்சு பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து உங்களோட Pillaiyarchathurthi யை இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், அந்த நம்பருக்கு உங்களோட வீட்டு Pillaiyarchathurthi யை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்புறம் மீதி கொஞ்சம் மாவு இருந்துச்சா அதை வந்து எப்போதும் போல் அச்சில் போட்டு அச்சு Kollukattai வந்து ரெடி பண்ணியாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெத்தலை பிள்ளையார் அவங்களும் வந்து படைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட Vinayagar chaturthi. ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு இன்றைக்கி வந்து உங்களுக்காக செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மனை வந்து ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன். மனை, கொடை, அதுக்கப்புறம் பிள்ளையார் எப்படி செய்கிறது, இதோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் தானே செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ தூரம் செஞ்சாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே ஃப்ளஃபியாக சாஃப்டாக கையில் எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு சூப்பர் சாஃப்டான ஒரு Kollukattai. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்போ நம்மளோட ரிட்டன் கிஃப்ட்ஸ் என்னென்னலாம் இருக்குது நவராத்திரிக்கு அப்படின்றத பார்த்துடலாமா? இப்போ வந்து நியூவாக லான்ச் ஆயிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்யூட்டான மனை தான். எல்லாத்துக்கும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும், பட் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மனை தான் வந்துட்டு இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இதை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எங்கேயுமே போட்டுற மாட்டாங்க, அவங்களோட பூஜை அறையில் உங்களோட ஞாபகமாக வச்சுருப்பாங்க. இது கோல்டன் சில்வர் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் பிளேட்டர், அப்புறம் கோல்டன் கலர் குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் மீனாக்கரி ஒர்க் பண்ணது இந்த மாதிரி மினி பாக்ஸஸ், அதுக்கப்புறம் சில்வர் குங்குமச்சிமிழ், அப்புறம் பிளேட், இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன அக்கேஷனுக்கு ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.